Lok Sabha தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. 3 கட்ட தேர்தல் முடிந்துள்ளது. முதல் 2 கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்தபோது அதற்கான வாக்குப்பதிவு சதவீதத்தை தேர்தல் ஆணையம் தாமதமாக வெளியிட்டது. இது விவாதத்தை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக Congress தலைவர் Mallikarjuna கார்கே இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் தேர்தல் ஆணையத்தின் அணுகுமுறையில் முரண்பாடுகள் இருப்பதாக கூறியிருந்தார். ஓட்டுப்பதிவு புள்ளி விவரங்கள் அளிப்பதில் காலதாமதம் மற்றும் முரண்பாடுகள் ஏற்படுவதால் தேர்தல்களில் சுதந்திரமான, நியாயமான நம்பகத்தன்மை பற்றிய கேள்வி எழுகிறது. எனது 52 ஆண்டு கால தேர்தல் வாழ்க்கையில் இறுதி நேரத்தில் ஓட்டுப்பதிவு சதவீதம் அதிகரித்ததை நான் பார்த்தது இல்லை என கூறியிருந்தார். கார்கேவின் கருத்துக்கு தேர்தல் ஆணையம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. Congress தலைவர் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி நேர்மையாக மற்றும் சுதந்திரமாக தேர்தல் நடத்துவதில் குழப்பம், இடையூறு ஏற்படுத்த முயற்சிக்கிறார். அரசியல் கட்சிகளுக்கு இடையே கடிதம் எழுதப்பட்டிருந்தாலும் அது பொதுவெளியில் பகிரப்பட்டுள்ளது. இது சந்தேகம் மற்றும் குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடும். தேர்தல் நடத்தை விதிகளை நேரடியாக பாதிக்கும் எந்தவொரு செயலுக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது.